ஜனவரி 25 அப்போஸ்தலனாகிய பவுல் திருநாள். சிலிசியா நாட்டு தலைநகரான தர்சு பட்டணத்தானாகிய சவுல், அப்போஸ்தலர் 9ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம், 21ஆம் அதிகாரம் 39ஆம் வசனம் என்னும் பேருள்ள அப்போஸ்தலனாகிய பவுல், இது ரோம பெயர், முதலாம் நூற்றாண்டில் இயேசு கிறிஸ்துவின் போதனைகளை யூதர்கள் அல்லாதவர்களுக்கு முதலில் பரப்பினவர். அறியப்படாத தேவனுக்கு என்று மீட்கப்பட்டவர் இந்த பவுல். பிறப்பு கிறிஸ்துவுக்கு பின் 5ஆம் ஆண்டில், இறந்தது கிறிஸ்துவுக்கு பின் 68ஆம் ஆண்டில் ரோமாபுரியில். பெற்றோர் இஸ்ரவேல் வம்சம், பென்யமீன் கோத்திரம், ரோமர் 11:1. எபிரேய மொழி பேசின பரிசேயர்கள். பவுலை 8ஆம் நாளில் விருத்த சேதனம் பண்ணினவர்கள், பிலிப்பியர் 3:5. பவுலின் வாலிப நாட்களில் சகல ஜனங்களாலும் கனம் பெற்ற நியாய சாஸ்திரியாகிய கமாலியேல் என்னும் பேர் கொண்ட ஒரு பரிசேயன் பாதத்தருகே வளர்த்து முன்னோர்களுடைய வேத பிரமாணத்தின்படியே திட்டமாய் போதிக்கப்பட்டு தேவனை குறித்து வைராக்கியமுள்ளவனாக பவுலை வளர்த்தவர்கள். அப்போஸ்தலர் 5:34, 22ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். பவுல் பேசின மொழிகள் எபிரேயம், கிரேக்கு மற்றும் லத்தீன். அப்போஸ்தலர் 26:14, 21:37, 22:2. ரோமனுக்கு ரோமன் என்ற உரிமையையும் அப்போஸ்தலர் 16:37, 22, 25, 27 வசனங்கள். யூதனுக்கு யூதன் என்ற யூத பாரம்பரியத்திற்குரிய மரியாதையை கொடுத்தவர் அப்போஸ்தலர் 23:1-5 வசனங்கள். பரிசேயனுக்கு பரிசேயன் என்று சதுசேயர்களுக்கும் பரிசேயர்களுக்கும் இடையே இருந்த மரித்தோரின் உயிர்த்தெழுதல் பற்றிய நம்பிக்கையின் வேறுபாட்டை மிகவும் புத்திசாலித்தனமாக சுட்டிக்காட்டி அவர்களை திசை திருப்பியவர் இந்த பவுல். அப்போஸ்தலர் 23:6. தேவனுக்கும் மனுஷருக்கும் முன்பாக எப்பொழுதும் குற்றமற்ற மனசாட்சியை உடையவராயிருந்தவர் இந்த பவுல் அப்போஸ்தலர். அப்போஸ்தலர் 24:16. கர்த்தரின் அழைப்பு. சுய ஜனத்தாரின் இடத்தினின்றும் அந்நிய ஜனத்தாரிடத்தினின்றும் பவுலை விடுதலையாக்கி அவர்கள் தன்னை பற்றும் விசுவாசத்தினாலே பாவ மன்னிப்பையும் பரிசுத்தமாக்கப்பட்டவர்களுக்குரிய சுதந்திரத்தையும் பெற்றுக்கொள்ளும்படியாக அவர்கள் இருளை விட்டு ஒளியினிடத்திற்கும் சாத்தானுடைய அதிகாரத்தை விட்டு தேவனிடத்திற்கும் திரும்பும்படிக்கு பவுல் அவர்களுடைய கண்களை திறக்கும் பொருட்டு கர்த்தர் பவுலை அவர்களிடத்திற்கு அனுப்பினார். அப்போஸ்தலர் 26ஆம் அதிகாரம் 17-18 வசனங்கள். தேவனுடைய ரட்சிப்பு புறஜாதியாருக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது என்றும் அவர்கள் அதற்கு செவி கொடுப்பார்கள் என்றும் தன்னுடைய அழைப்பை பவுல் நியாயப்படுத்தினார். அப்போஸ்தலர் 28ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். கர்த்தரின் பாதுகாவல்.
பவுலை கொல்ல சபதம் எடுத்து பதிவிருந்த 40க்கும் மேற்பட்ட யூதர்களிடமிருந்து பவுலின் சகோதரியின் மகன் மூலம் கர்த்தர் பாதுகாத்தார். அப்போஸ்தலர் 23:16, 21 வசனங்கள். கர்த்தர் பவுலை எருசலேமிலிருந்து ரோமாவிலும் சாட்சி கொடுக்க ராத்திரியிலே பவுலுக்கு அருகே நின்று அவனை திடப்படுத்தி அடுத்த நாள் 200 காலாட்களையும் 70 குதிரை வீரரையும் 200 ஈட்டிக்காரரையும் ராத்திரியில் 3ஆம் மணி வேளையிலே ஆயத்தப்படுத்தி பவுலை ஏற்றி தேசாதிபதியாகிய ஃபெலிக்ஸின் இடத்திற்கு பத்திரமாய் கொண்டு போகும்படிக்கு குதிரைகளை ஆயத்தப்படுத்த யூத மார்க்க சேனாபதியாகிய லீசியாவை கர்த்தர் பயன்படுத்தினார். அப்போஸ்தலர் 23ஆம் அதிகாரம் 23, 24 வசனங்கள். பவுல் ஒரு ரோமன் என்பதை ஃபெலிக்ஸ் சேனாபதியின் மூலம் அவனுடைய நிருபம் மூலம் அறிந்து கொண்டு பவுலை சிறையில் மிகவும் பாதுகாப்பாக கவனிக்க ஏற்பாடு செய்தான். அப்போஸ்தலர் 23:27 வசனம், 24, 23 வசனம். ஃபெலிக்ஸ் யூத ஸ்திரியாகிய தன் மனைவி துருசில்லாளுடனே கூட வந்து பவுலை அழைப்பித்து கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தை குறித்து அவன் சொல்ல கேட்டான். அப்போஸ்தலர் 24:24. நீதியையும் இச்சை அடக்கத்தையும் இனி வரும் நியாய தீர்ப்பையும் குறித்து அறிந்து கொண்டான். அப்போஸ்தலர் 24:25. வேதாகமத்தில் உள்ள பவுல் எழுதின நிருபங்கள். ரோமர் கிபி 57 மூன்றாம் சுவிசேஷ பிரயாணத்தின் போது எழுதினார். ரோமர் 1:1. இரண்டாவது 1 கொரிந்தியர் கிபி 55 எபேசுவில் வைத்து எழுதினார். 1 கொரிந்தியர் 16:5-9. மூன்றாவது 2 கொரிந்தியர் கிபி 55 மக்கதோனியாவில் எழுதினார். நான்காவது கலாத்தியர் கிபி 51க்கும் 53க்கும் இடையில் கொரிந்துவில் எழுதப்பட்டது. 5 எபேசியர் கிபி 60 ரோம சிறையில் எழுதப்பட்டது. 6 பிலிப்பியர் கிபி 61 ரோம சிறையில் எழுதினார். ஏழாவது கொலோசையர் கிபி 60 ரோம சிறையில் எழுதினார். எட்டாவது 1 தெசலோனிக்கேயர் கிபி 51 கொரிந்துவில் வைத்து எழுதினார். ஒன்பதாவது 2 தெசலோனிக்கேயர் கிபி 51க்கும் 52க்கும் இடையில் கொரிந்துவில் எழுதினார். பத்தாவது 1 தீமோத்தேயு கிபி 63 முதல் 65 வருடங்களுக்குள் கிரீஸ், அதாவது மக்கதோனியாவில் உள்ள கிரீஸில் எழுதினார். 11வது 2 தீமோத்தேயு கிபி 67க்கும் 68க்கும் இடையில் ரோம சிறையில் இருந்தபோது எழுதினார். 12வது தீத்து கிபி 63க்கும் 65க்கும் இடையில் மக்கதோனியா கிரீஸில் எழுதினார். 13வது பிலமோன் கிபி 60ஆம் ஆண்டு ரோம சிறையில் எழுதினார். பிலேமோன் 1:9-19. பவுலின் மரணம்.
கிபி 63இல் சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்டு ஸ்பானியா, ஆகாயா போன்ற தேசங்களில் நான்காம் பிரயாணம் மேற்கொண்டு சுவிசேஷம் அறிவித்து இரண்டாம் முறை கைது செய்யப்பட்டு நிரோ மன்னனால் கிபி 68இல் சிறைச்சேதம் செய்யப்பட்டார். பவுலின் உடல் ரோமின் சுவர்களுக்கு வெளியே வியா ஆஸ்டியன்ஸில் 2வது மைலில் லூசினா என்ற கிறிஸ்தவ பெண்ணுக்கு சொந்தமான தோட்டத்தில் புதைக்கப்பட்டது என்பது வரலாறு.